வணக்க நண்பர்களே, உழைக்காமல் சாப்பிட்டால் உடம்பில் ஒட்டாது என்று இந்த பெரியவர் செய்த காரியத்தை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டிற்கு இன்று காலையில் எட்டு மணிக்கு வயதான தாத்தா ஒருவர் வந்தார். எனக்கு பசிக்குது, சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு மனசே கேட்கல. பத்து நிமிடம் இங்கேயே உட்காருங்க, சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அறைக்கு போயிட்டு காலை மெனு இட்லி சட்னி அவசர அவசரமாக தயார் செய்து உணவு பரிமாற எடுத்துக்கொண்டு வெளியே வந்தேன். அந்த பத்து நிமிஷத்தில் எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற குப்பை, புல் மற்றும் தேவையற்ற செடிகளை வந்து கையாலேயே பிடுங்கி சுத்தம் செய்து கொண்டு இருந்தார். இதை பார்த்ததும் எனக்கு மனசு கலங்கி போயிடுச்சு. என் தாத்தாவை விட பெரியவராக இருப்பார், நடக்கவும் முடியல, கை கால் நடுக்கம் வேற. தாத்தா இங்கே வாங்க என்று கூறியதும் சாப்பிட அமர்ந்து ரெண்டு இட்லி போதும், வயதாகி போச்சு, அதிகமாக சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னார். ரெண்டு இட்லி சாப்பிடவா வீட்டை சுற்றி சுத்தம் செய்து சாப்பாடு கேட்குறீங்க? மிகவும் வருத்தமாக இருந்துச்சு. உங்களுக்கு உணவு அளித்து பாதுகாத்த தாய் தந்தையை வீதியில் விட்டு விடாதீங்க அப்படின்னு சொன்னார். தாத்தா சாப்பிட்டு விட்டு கிளம்பும் பொழுது அவரது கையில் நூறு ரூபாய் கொடுத்ததும் மகிழ்ச்சியில் இன்னொரு நாள் வரேன், வேலை ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், செஞ்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு மனசு ஒரு மாதிரி கனத்து போயிடுச்சு. உழைக்காமல் எனக்கு சாப்பிட பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனார். வீட்டின் வெளியே சுத்தம் செய்து உணவு கேட்கும் தாத்தாவின் நேர்மை மனம் சிலிர்க்க வைத்தது. இந்த மாதிரி இந்த காலத்தில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.